காலைல சாப்பிட்ட இட்லி வைத்த வலிக்குதோ நினைச்சு நினைச்சு என்ன பண்ண போறோம்? அது தன்னை தானே சௌரியம் பண்ணிக்கிறோம். என்ன சாப்பிட்டோம்னு யோசிச்சு என்ன பண்ண போறோம்? நேத்து அந்த பழம் சாப்பிட்டுருக்க கூடாது, அதான் எனக்கு இன்னைக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு. நேத்துக்காக நேத்தையோட முடிஞ்சு போச்சு, நமக்கு இன்னும் புரியல. அதுலதான் அதை make peace with your past. உங்களுடைய சந்தோஷத்துக்கு உங்க தம்பியோ அண்ணனோ ஒய்ஃபோ மனைவியோ கணவனோ காரணம் இல்லை. No one is in charge of your happiness except you. Do not compare your life to others and do not judge them. அவங்க என்ன பண்றாங்கன்னு ஜட்ஜ் பண்ணாதீங்க. அதை அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்க போய் என்ன ஐடியா கொடுத்தும் சால்வ் பண்ண முடியாது. எதையோ திங்க் பண்ணி ஏன் இது இப்படி நடந்துச்சு, ஏன் தம்பி இப்படி பண்ணா, ஏன் அந்த அன்னைக்கு சைனாக்காரன் சண்டைக்கு வந்தான், இதெல்லாம் நம்ம நினைச்சு என்ன பண்ண போறோம்? Stop thinking too much. தேவையில்லாததை நினைக்காமல் இருங்கள், அளவுக்கு அதிகமா நினைக்காம இருங்கள். It is all right not to know the answer. இதை நான் கடைபிடி. சின்ன பிள்ளையில ஒரு பணக்கார பையனை பார்த்து நம்மகிட்ட இல்லையேன்னு நினைச்சிருக்கலாம். இன்னைக்கு யோசிச்சு என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ண போறோம்? அவர் அறிவாளியா இருக்காரு, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறாருன்னு நினைச்சு என்ன பண்ண போறோம்? நமக்கு படிப்பு என்னவோ அதான் அப்படிங்கிற முடிவுக்கு நான் ஒரு 20 30 வயசு 35 வயசுல வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ப்ரொமோஷன் வரலையே, அவருக்கு வந்துருச்சே, என்னை விட அவன் சுமாரா தானே வேலை பார்த்தான், அவனை மாத்திட்டாங்களே, இதெல்லாம் விட்டுட்டேன். அந்த எண்ணமே எனக்கு வாழ்வியல்ல எந்த வியாதியும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கேங்கிறதா ரொம்ப முக்கியம்.
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்.
அனைவருக்கும் வணக்கம்.
malarmaruthuvam நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
நம்ம இப்ப ரீசெண்டா ஒரு ஆர்டிக்கிள் ஒரு புக்ல பார்த்தேன். ஒரு 7 ரூல்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நம்ம வாழ்க்கையில நாம் பின்பற்ற வேண்டிய கொள்கைகள், அவ்வளவுதான். அதாவது நீ கோயில்ல தர்மம் பண்ணு, போய் சாமியை கும்பிடு, அல்லது அதை பண்ணு இதை பண்ணுலாம் எழுதல. உங்களுக்குள்ளே உங்களுடைய ஆன்மா இருக்கு, அதை ஓம்ப வேண்டியதா வாழ்க்கைங்கிறது நம்ம யாரும் புரிஞ்சுக்கல. அதுல அந்த அம்மா அந்த ஆர்டிக்கிள் எழுதியிருக்காங்க, make peace with your past. நடந்து போன விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இல்லாம அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு அடுத்த வேலையை பார்ப்போம்னு தொடரணும். அத எழுதியிருக்காங்க. So it won't disturb your present. பழச நினைச்சு நம்ம இந்த பொம்பளை கல்யாணம் பண்ணிட்டோமே, நம்ம அந்த சொத்தை வாங்காம விட்டுட்டோமே, நம்ம இந்த வேலைக்கு போகாம விட்டுட்டோமேன்னு இன்னைக்கு கவலைப்பட்டு என்ன பண்ண போறோம்? நடந்து போனதை அதை நினைச்சு நினைச்சு ஏன் பிராணாவை நம்ம விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறதுக்கு தான் make peace with your past. கடந்த காலத்தில் நடந்து போனதை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமா இருங்க, அப்பதான் இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற.
வாழ்க்கையில என்ன பண்ணியிருந்தாலும், படிச்ச படிப்பை நினைச்சாலும், வேலைக்கு போனதை நினைச்சாலும், வேலையை விட்டுட்டு சொந்த பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சாலும், பிசினஸ் நடக்கலைன்னு வேலையில இருந்திருக்கலாமோன்னு நினைச்சு என்ன பண்ண போறோம்? தேவையில்லாத எண்ணம் அது. அதனாலதான் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நேற்று என்னை கேட்டா காலையில 4 இட்லி சாப்பிட்டுருக்கோம், வயிறு வலிக்குது. காலையில சாப்பிட்ட இட்லி வயிற்று வலிக்குதோன்னு நினைச்சு நினைச்சு என்ன பண்ண போறோம்? அது தன்னை தானே சௌரியம் பண்ணிக்கிறோம். என்ன சாப்பிட்டோம்னு யோசிச்சு என்ன பண்ண போறோம்? நேத்து அந்த பழம் சாப்பிட்டுருக்க கூடாது, அதான் எனக்கு இன்னைக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு. நேத்துக்கு அதை நேத்தையோட முடிஞ்சு வச்சு நமக்கு இன்னும் புரியல. அதுலதான் அதை make peace with your past, நடந்த விஷயத்தை மகிழ்ச்சியா ஏத்துட்டு போய்கிட்டே இருக்காங்கிறாங்க. அதுதான் உங்களுடைய இன்னைக்கு வாழ்க்கையை நிகழ்கால வாழ்க்கை நிலைநிறுத்த போகுதுங்கிறதுக்கு தான் அது சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, what others people think of you, இதை ஒரி பண்ணி என்ன பண்ண புரிய? அடுத்தவன் என்னை பணக்காரன் நினைக்கணும், என்னை அறிவாளி நினைக்கணும், என்னை பெரிய டாக்டர் நினைக்கணும், என்னை பெரிய சயின்டிஸ்ட் நினைக்கணும்னு அவன் நினைக்கணும்னு ஏன் பண்ண போறிய? அது உங்க வேலையே இல்லை. அடுத்தவன் என்ன வேணாலும் நினைச்சு போறான் நம்மளை பத்தி. நம்ம தான். நம்ம அறிவாளியா இருந்தாலும், கஞ்சனா இருந்தாலும், தர்ம பிரபுவா இருந்தாலும், 4 பேருக்கு பரோபகம் பண்றவரா இருந்தாலும், அதை அடுத்தவன் நினைக்கணும்னு ஏன் நம்ம நினைக்கிறோம்? நம்ம சந்தோஷம் ஏன் அவன் கையில இருக்கு? அதுதான் வியாதி. அது அண்ணனா இருந்தாலும், தம்பியா இருந்தாலும், தம்பி பொண்டாட்டியா இருந்தாலும், அப்பாவா இருந்தாலும், அம்மாவா இருந்தாலும், மாமியாரா இருந்தாலும், அவ அந்த அம்மா என்ன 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 நினைக்கும்னு ஏன் நினைச்சுக்கிட்டே உங்க பிராணாவை விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கிய? நீங்க செய்யற வேலையை திருப்தியா செய்யுங்க, உங்க திருப்திக்கு செய்யுங்க. அதான் அந்த ரெண்டாவது point, what others people think of you is none of your business. அவங்க உங்களை என்ன நினைப்பாங்கிறது உங்களை வேலையே இல்லை. மூணாவது, கிவ் டைம் டு ஃபர்கெட் அப்படிங்கிறது ஒரு நல்ல இது. புத்தருடைய வார்த்தையில அருமையா சொல்லியிருக்காரு, இதுவும் கடந்து போகும். என்னென்ன நடக்குதோ அவ்வளவு கடந்து போகும். அதனாலதான் அவர் மூணாவது பாயிண்ட், புத்தர் சொன்ன பாயிண்ட் தான், இதுவும் கடந்து போகும். அத டைம் ஹீல்ஸ் ஆல்மோஸ்ட் எவ்ரிதிங். நடந்த விஷயங்களை காலம் பதில் சொல்லி மூடிக்கிறோம். அதை போய் நீங்க யோசிச்சுட்டே இருக்க வேணாம், அதுக்கு நேரம் கொடுங்க, அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு தொழில் பண்றோம், நாளைக்கே லாபம் வரும்னு நினைக்க வேணாம். ஏதோ ஒரு ஊருக்கு மாத்தி போறோம், அந்த ஊர்ல வேலை பார்க்கிறோம், அந்த வேலை உடனே தெரியணும் இல்ல, பழக பழக தெரியும். அதனால எனக்கு இது தெரியலையே, அது தெரியலையே, என்னால இது பண்ண முடியலையேன்னு இன்னைக்கு யோசிச்சு என்ன பண்ண போறிய? காலம் பதில் சொல்லும். அதைத்தான் இதுவும் கடந்து போகும்னு புத்தர் சொல்லியிருக்காரு. அதனால time heals almost everything. நம்ம வாழ்க்கையில நடந்த அவ்வளவு கொஸ்டினுக்கும் நம் வாழ்க்கையில ஆன்சர் கிடைச்சிரும். டைம் கொடுக்கணும், அவ்வளவுதான். அடுத்து, no one is in charge of your happiness except you. உங்களுடைய சந்தோஷத்துக்கு உங்க தம்பியோ அண்ணனோ ஒய்ஃபோ மனைவியோ கணவனோ காரணம் இல்லை.
No one is in charge of your happiness except you. உங்களுடைய சந்தோஷத்துக்கு யாருமே காரணம் இல்லை, நீங்க இருந்தா தான். அதே மாதிரி உங்க கவலைக்குமே யாரும் காரணம் இல்லை, நீங்க தான். இந்த 7, இப்ப 4 சொல்லிட்டேன், 5 6 7 சொல்ல போறேன். இந்த 7 கொள்கைகளை கடைபிடிச்சா போதும், நம்ம வாழ்க்கையில ஆரோக்கியமா வாழ போறோம். அறிவாளியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, பணக்காரனா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, ஆரோக்கியமான எண்ணங்களோடு வாழ்ந்தால் போதுங்கிறதுக்காக தான் அந்த 7 சொல்றேன். அடுத்து, do not compare your life to others. நான் நானா தான் இருக்க முடியும். நான் யாரோ ஒரு ரோல் மாடலெல்லாம் இருக்க முடியாது. எனக்கு உள்ள திறமை எனக்கு தான். நான் ஒரு சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க முடியுமா? நான் ஒரு மோடி மாதிரி பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்க முடியுமா? நான் ஒரு பெரிய கலெக்டர் அட்மினிஸ்ட்ரேட்டர் அந்த மாதிரி நான் நானா இருக்க முடியும். என்னை மாதிரி அவரால் செய்ய முடியாது, அவர் மாதிரி நான் செய்ய முடியாது. என் திறமை எனக்கு தான். இதை ஏன் நம்ம அடுத்த ஆள்கிட்ட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். Do not compare your life to others and do not judge them. அவங்க என்ன பண்றாங்கிறது ஜட்ஜ் பண்ணாதீங்க. அதை அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்க போய் என்ன ஐடியா கொடுத்தும் சால்வ் பண்ண முடியாது. அதுக்காக தான் do not compare your life to others. நான் இப்படி பிசினஸ் பண்ணேன், அந்த மாதிரி என் தம்பி பண்ணல, நான் மக்களை எல்லாம் நல்ல ஆளுகளை வச்சிருந்தேன், அவன் பண்ணல, நான் என்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆன வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன், அந்த மாதிரி தம்பி வச்சிருக்கல, நான் நிறைய கொள்முதல் பண்ணல, நான் வட்டிக்கு கொடுக்கல, நான் கடன் வாங்கல, இதெல்லாம் நினைச்சு என்ன பண்ண போறோம்? தம்பி என்ன பண்றாரோ அவர் வாழ்க்கை அவ்வளவுதான். நம்ம பார்ட்னர் என்ன பண்றாரோ அதான் வாழ்க்கை. அவர் இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படி செஞ்சிருக்கலாம்னு கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருடைய வேலை. Do not compare your life to others and do not judge them. You have no idea of their journey. அவருடைய வாழ்வியலை அவர் என்ன நடக்க போறாரோ அதான் நடக்கும். அது யாரா இருந்தாலும், பையனா இருந்தாலும், அப்பாவா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், அம்மாவா இருந்தாலும், நண்பனா இருந்தாலும், அவங்க வாழ்க்கையை போய் நீங்க உங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அதே நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கு தடை. அப்புறம் ஸ்டாப் திங்கிங் டூ மச். பல இதையும் போட்டு நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அது உங்களுக்கு எந்த விடையும் கொடுக்க போறதில்லை. It is all right not to know the answer. எதையோ திங்க் பண்ணி ஏன் இது இப்படி நடந்துச்சு, ஏன் தம்பி இப்படி பண்ணா, ஏன் அந்த அன்னைக்கு சைனாக்காரன் சண்டைக்கு வந்தான், இதெல்லாம் நம்ம நினைச்சு என்ன பண்ண போறோம்? Stop thinking too much. தேவையில்லாததை நினைக்காமல் இருங்கள், அளவுக்கு அதிகமா நினைக்காம இருங்கள். It is all right not to know the answer. அப்படி ஒரு திங்கிங் நினைச்சு நினைச்சு ஒரு ஆன்சரை தேடாதே, ஆன்சர் கிடைக்காது. கடைசி பாயிண்ட், ஸ்மைல், ஆனந்தமாக சிரியுங்கிற வார்த்தையை தான் முடிச்சிருக்காரு. அதனாலதான் புத்த துறவிகள்ல ஜென் துறவிகள் மாதிரி உள்ளவங்க எல்லாம் எப்பவும் ஆனந்தமாக சிரிச்ச முகத்தோட இருப்பாங்கன்னா நம்ம படங்களை பார்க்க எல்லாம் இந்த பொம்மையில பார்க்க எல்லாம் நினைக்கிறோம். You do not own all the problems in the world. உலகத்தில் நடக்கிற ப்ராப்ளம் அவ்வளவும் உங்களுடையது அல்ல. அதனால நடக்கிறத பார்த்து சிரிங்க. இதைத்தான் நம்ம சொல்றோம். நீரோ மன்னன் அவனுடைய நாடே புடிச்சு எரியையில அதை பத்தி கவலைப்படாம சந்தோஷமா வீணையை வாசிக்கிறான். எதுக்காக? அவர் ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக. இதுதான் என்ன புரியல. நாடு எரிஞ்சதுனால இது பொறி பண்ணி அதை பண்ணி இதை பண்ணுங்கனால சால்வ் ஆக போகுதா? சந்தோஷமா இருங்கள். இந்த 7 பாயிண்ட் நல்லா நோட் பண்ணிக்கங்க. 7 ரூல்ஸ் ஆஃப் லைஃப். இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய மனசுல தேவையற்ற குப்பை தொட்டி ஆகாது. மனிதனுடைய இதயம் சமுதாயத்தின் குப்பை தொட்டியா என்ன போனதுனால நம்மளுடைய எண்ணங்களே இதுல பதிய வைக்க முடியல. அவ்வளவுதான். இதான் அந்த 7 பாயிண்ட். புரிஞ்சுச்சா?
ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. ரொம்ப நல்லா இருக்கு.
சரி.
7 rules of life. கடந்த காலத்துல இருக்கக்கூடாது, நிகழ்காலத்துல இருக்கணும், மத்தவங்க கூட கம்பேரிசன் இருக்கக்கூடாது. ரொம்ப அழகா இருந்தது ஐயா. ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப முக்கியமானது. Thank you, thank you sir. Yes madam, அவர் சொன்னது பாயிண்ட்ஸ் ஒவ்வொன்றா சொல்லணும் அப்படின்னா, 7 ரூல்ஸ் ஆஃப் லைஃப்ல ஃபர்ஸ்ட் ரூல் வந்துட்டு கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் இருந்தால்தான் நிகழ்காலத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது, மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பது உனக்கு தேவையில்லை. மூன்றாவது, இதுவும் கடந்து போகும். 4, உங்களுடைய மகிழ்ச்சிக்கு நீங்கள் தான் காரணம். 5, மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டாம். 6, அதிகமாக யோசிக்காதீர்கள், எதற்கும் விடை கிடைக்காது, அதிகமான யோசனைகள் தேவையில்லை. 7, மகிழ்ச்சியாக சிரித்த முகத்துடன் இருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது ஐயா. கரெக்டுங்களா ஐயா சொன்னது?
ஆமா, நான் ரொம்ப அதாவது இத படிச்ச உடனே நான் யோசிச்சது, இதை நான் கடைபிடி சின்ன பிள்ளையில ஒரு பணக்கார பையனை பார்த்து நம்மகிட்ட இல்லையேன்னு நினைச்சிருக்கலாம். இன்னைக்கு யோசிச்சு என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ண போறோம்? அவர் அறிவாளியா இருக்காரு, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறாருன்னு நினைச்சு என்ன பண்ண போறோம்? நமக்கு படிப்பு என்னவோ அதான் அப்படிங்கிற முடிவுக்கு நான் ஒரு 20 30 வயசு 35 வயசுல வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ப்ரொமோஷன் வரலையே, அவருக்கு வந்துருச்சே, என்னை விட அவன் சுமாரா தானே வேலை பார்த்தான், அவனை மாட்டிட்டாங்களே, இதெல்லாம் விட்டுட்டேன். அந்த எண்ணமே எனக்கு வாழ்க்கையில எந்த வியாதியும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கேங்கிறதா ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில பணக்காரனா வாழ வரல, அறிவாளியா வாழ வரல, பெரிய ஜமீன்தாரா வாழ வரல, கலெக்டரா வாழ வரல, ஆரோக்கியமா வாழ வந்துரும். இந்த உலகத்துல ஆரோக்கியமா வாழ்றதை தவிர நமக்கு வேற வேலை இல்லை. அதனாலதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு ஒரு பழமொழி வச்சுட்டோம். எவ்வளவு சொத்து இருந்தாலும் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிறது என்ன பண்ண போறோம்? அப்ப இந்த 7 கொள்கைகளையும் கடைபிடிக்காத வரைக்கும் நமது ஆரோக்கியம் கேள்விக்குறிதான்.
எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ இதை படிச்ச உடனே இந்த வாழ்வியல்ல நம்ம வாழ்ந்துருக்கோம், அதனாலதான் இவ்வளவு நாள் ஆரோக்கியமா இருக்கோங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். அத நீங்க எல்லாருமே மனசுல பதிய வச்சு அதை செய்ய ஆரம்பிங்க.
நன்றிங்க ஐயா.
எந்த எண்ணங்களை பதிவு பண்ணீங்களோ அந்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்க போறோம். அந்த எண்ணங்களை மாத்திக்கிற போறோம். அதுக்காக நினைச்சு நினைச்சு இதை உங்களால ஒரு பிரிண்ட் எடுத்து மாட்டி அடிக்கொருக்கா வாசிச்சு பாருங்க. அத அப்படியே பதிவாயிரும் ஒவ்வொரு தடவையும்.
ஐயா, இது யாரு எழுதுனது இந்த புத்தகம்?
யாரு எழுதுனதுன்னு எனக்கும் தெரியல.
ஓகேங்க ஐயா.
ஒரு வீட்டுல நான் என்னுடைய பையன் வீட்டுக்கு போயிருக்கையில வால் ஹேங்கிங்கா இருந்துச்சு.
ஓ! ஓகேங்க ஐயா.
அந்த வால் ஹேங்கிங்க உடனே போட்டோ எடுத்துட்டேன். நான் பிரிண்ட் எடுத்து என் இதுல போடுறதுக்காக, பிளெக்ஸி போர்டு போடுறதுக்காக பிரிண்ட் எடுத்துட்டு வந்தேன். அதை நான் ரொம்ப ரசிச்சேன். ஒரு ஒரு ஆன்மீக நூலையோ அல்லது இதிகாசங்களையோ அல்லது தெய்வீக பாடல்களையோ பாடணுங்கிறத விட இந்த 7 கொள்கைகளை மனசுல பதிய வச்சுட்டா போதும், நம்ம ஆன்மாவை புனிதப்படுத்துகிறோம்னு அர்த்தம்.
Thank you sir.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எனக்கு புரிஞ்சது இதுல.
Thank.
இந்த கொள்கையை எல்லாரையும் புரிஞ்சுட்டாங்கன்னா வியாதியே இல்லை. ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க அந்த அம்மாவுடைய புருஷனோட அண்ணன் பொண்டாட்டியோ தம்பி பொண்டாட்டியோ என்னைய மட்டமா பேசுறா பேசுறான்னு ஏன் ஓம்புறானா? உங்களுக்கு இருக்க திறமை அந்த அம்மா தப்பா சொன்னாலும் ரைட்டா சொன்னாலும் உள்ளதானே, அதை ஏன் நீங்க மாத்திக்கிற பாக்குறிய? என்னைய ஒருத்தன் குடிகாரன்னு சொல்லிட்டா நான் ஏன் கவலைப்படணும்? குடிக்கிறவனா இருந்தாலும் அவன் சொன்னது ரைட்டு, குடிக்காரனா இல்லை இல்லைன்னா அவன் சொல்றத பத்தி நான் ஏன் கவலைப்படணும்னு என்ன புரியல. என்னை சொல்லிட்டான், என்னை திருடன்னு சொல்லிட்டான், என்னைய கஞ்ச பையன் சொல்லிட்டான், சொல்லிட்டு போறான். அதை நினைச்சு நினைச்சா நம்ம பிராணாவை விரயம் பண்றது. அதுதான் நமக்கு தெரியாத முக்கியமான விஷயம். நம்மளை வாழ்விக்க முக்கியமான ஜாமா நம்ம சுவாசிக்கிற பிராணவாயு. அதை இந்த உடம்புக்கு கொடுக்காம இந்த கண்ட எண்ணங்கள்ல விரயம் பண்றதுதான் வியாதியே. அதை மாத்திக்கிற பாருங்க, நம்மளுடைய உடல் உறுப்புகள் அவ்வளவு நம்மகிட்ட சுவாசித்த பிராணவாயுவை வாங்கி தன்னுடைய கெட்டு போனவை மறுபடியும் ரெஜினரேட் பண்ணக்கூடிய ஆற்றல் பிராணவாயுக்கு உண்டு, மாத்திரம்தான் உண்டு. அந்த ரீஜெனரேஷன் சரியா நடந்துட்டா சாகும் வரைக்கும் வியாதி இல்லை. இன்னும் யாருமே நம்பாத விஷயம், சாபம் இல்லை. அவ்வளவு நாள் வாழலாம். அந்த நம்மளே நம்மளுடைய பிராணாவை விரயம் பண்ணிட்டு உடல் உறுப்புகளை ரீஜெனரேட் பண்றதுதான் வியாதி. அதை மறந்து நாளையில இருந்து பிராணாவை கொடுத்தீங்கன்னா கெட்டு போன அவளையும் அது ரீஜெனரேட் பண்ணி புதுசாக்கக்கூடிய ஆற்றல் இந்த மனித எண்ணங்களுக்கு உண்டு, நல்ல எண்ணங்களுக்கு உண்டு. அதனால நம்ம ஆரோக்கியமா வாழ்றது, ஆரோக்கியமா வாழ்ந்தா ஆரோக்கியமான மனைவி வருவா, ஆரோக்கியமான குழந்தை வரும், ஆரோக்கியமான கணவன் வருவான், ஆரோக்கியமான தொழில் வரும், ஆரோக்கியமான வேலைக்காரன் வருவான். நம்ம ஆரோக்கியமா இருந்தா நாம அதைத்தான் ஈர்க்க போறோம். அதுக்கு இந்த 7 கொள்கைகள் மாத்திரம் போதும். நீங்க சாமி பாட்டுலாம் பாட வேணாம்னு சொல்லல, பாடி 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 முடிச்சு வச்ச உடனே மாமி அப்படி குறை சொல்றான்னு யோசிச்சு என்னன்னு புரியும்.
நாத்தன மருமக நல்லவளா இல்லைன்னு நினைச்சு என்ன பண்ண போறீங்க? அவ அவளுக்கு என்ன திறமையோ அதுக்காக வந்திருக்கா. அவளுக்கு என்ன சமைக்க தெரியுமோ அதுக்காக வந்திருக்கா. அவளுக்கு வீடை சுத்தமா வைக்க தெரியும்னா அவ வச்சுட்டு போறான். நம்ம ஏன் அதுக்கு இல்ல நம்ம வீடை சுத்தமா வைப்பா அவளுக்கு கூட தெரியல, அது அவளுடைய கொள்கை, அவளுடைய குணம், விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இதுல எல்லாம் குறைய தேடி தேடி மனிதன் அடுத்தவன் குறைகளை தேடி தேடி தன்னை குறையாக்கிக்கிட்டே இருக்காங்கிறதான் வியாதி. குறைகளை நமக்குள்ள தேடனா அடுத்தவன் தேடக்கூடாது, அது யாரா இருந்தாலும். அந்த வாசகத்தை நான் வேணா ஒரு சர்க்குலேஷன்ல அனுப்புறேன், உங்களுக்கு அனுப்புறேன் அந்த போட்டோவை.
Thank you.
அப்படியே எல்லாருக்கும் பிரிண்ட் எடுத்து கொடுங்க. யாரெல்லாம் ஒரு கம்ப்யூட்டர் பிரிண்டரை எடுத்து வீட்டுல மாட்டிக்கிறாங்களோ மாட்டிக்கிறேன், அனுப்புறேன் உங்களுக்கு.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா. Thank you, thank you sir.
நன்றி.
Thank you. இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள நாம போகலாங்களா ஐயா?
போகலாம், கேள்வி கேட்கறேன்.
எஸ் ஐயா. ஐயா, ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வீட்ல வந்துட்டு பெரியவங்க இருக்காங்க. அவங்களுக்காக அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு மரியாதை குடுத்து நாம எல்லா வேலைகளையும் செய்யறோம். ஆனா, என்ன ஆகுது அப்படின்னா, போக போக நாம அவங்க சொல்றத செய்து செய்து நமக்கு என்ன தேவையோ, நாம என்ன நினைக்கிறோமோ, அத செய்ய முடியாமலேயே அவங்களுக்காகவே செய்ய வேண்டியதா இருக்கும். இது வந்துட்டு கோழைத்தனமா, இல்ல அடிமையா இருக்கிறதா, இல்ல நான் வந்துட்டு சரியா நடந்துக்கிறேனா? இந்த உணர்வு நமக்குள்ள கேள்விகளா இருக்கும் எப்பயுமே. அவங்க சொல்லி சொல்லி நான் செஞ்சு செஞ்சு என்னுடைய இஷ்டம், சந்தோஷம் எல்லாமே விட்டுட்டேனே நானு அப்படின்னு சொல்லிட்டு தோணும் இல்லையா? இந்த உணர்வு என்ன, எப்படிப்பட்ட உணர்வு சார் இது?
ஒரு ஆன்சர் கரெக்டா எல்லாம் சொல்ல முடியல, ஏன்னா அவங்கவுங்க இதான். இப்ப ஒரு எனக்கு பழக்கமான ஒரு வயசானவர், நான் ஸ்கூட்டில வந்துகிட்டு இருக்கல கையை காட்டி நிறுத்துறாரு. அவளுக்கு கால் நடக்க முடியாது, என் வீடை தாண்டி கொண்டு அவரை விடணும். நானும் சாப்பிட்டுட்டு வரையில இங்க 10 பேர் உட்கார்ந்துருக்காங்க, இவங்களை கவனிக்கணும்னு வரணும். அப்ப அவரை கூட்டிட்டு போகணுமான்னு ஒரு கான்ஃபிளிக்ட் வருது. நம்ம வீட்டுல போய் இந்த மருந்தை பார்க்க போறது ஒருத்தர் ஆரோக்கியத்துக்கு தானே, இவர் நடக்க முடியாதவர் தானே, இதே அதே வேலை தானே, கொண்டு விட்டுட்டு போவோமே, 2 நிமிஷம் கூட ஆக போகுது, அவ்வளவுதான். அவரு கையை காட்டையில யாரையோ நினைச்சு காட்டிட்டாரு, நான் நிறுத்திட்டேன். ஐயோ உங்களுக்கு கிளினிக் இருக்குமே, உங்க வீடை தாண்டில நான் போகணும் அப்படின்னாரு. அதனால என்ன கொண்டே விடுறேன்னு கொண்டே விட்டு இருந்துட்டேன். எனக்கு 4 பேஷண்ட்டை பார்த்து அவரை ஆரோக்கியமாக்குறதா என் எண்ணம்னு ஆனதுக்கு அப்புறம் அதே வேலையை நடக்க முடியாதுல்ல, அவர் வீட்டுக்கிட்ட இறக்கி விடுறதும் ஒண்ணுதானே. அப்ப நமக்காக ஒரு ஆள் ஒரு விஷயம் கேட்கிறாருன்னா நம்மளுடைய, அதாவது ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புல தானே வளருங்கிறது ஒரு மிகப்பெரிய பழமொழி. அது தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஊரா விட்டு பிள்ளைங்கிறத நம்ம பொண்டாட்டி அவளை ஊட்டி வளர்த்தா அவ வயிற்றுல வளர நம்ம புள்ள வளரும்னு ஒரு பழமொழியை நம்ம திருச்சி பேச ஆரம்பிச்சோம். அப்படி இல்ல, நீங்கள் அடுத்தவனுக்கு உதவி செய்யும் பொழுது உங்க ஆன்மா உங்களை உதவி செய்யறதுக்கு எந்த காலத்திலையும் ரெடியா உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஏன் செய்யணும் செய்யணும்னு செய்வேன்னா, நீங்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது இயற்கை உங்களுக்கு அந்த உதவியை செய்யறதுக்கு 10 பங்கா செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நான் படிக்க போகணும், அம்மா காத்திருக்கே அவங்க சொல்றாளே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நான் படிக்க போகணும், அக்கா அவ வீட்டு வேலையை செய்ய சொல்றாளேன்னு நினைக்க வேண்டாம். இயற்கை நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்களை ஒரு அர்ப்பணிப்போட செஞ்சுட்டீங்கன்னா அதுக்குள்ள பலனை உங்களுக்கு வேற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால என் வேலையை விட்டுட்டு அவ செய்ய சொல்றாளேன்னு ஒரி பண்ணி பண்ணி செய்யாதீங்க. எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிருங்க. இல்லைன்னா ஆத்மார்த்தமா செஞ்சிருங்க. மன விருப்பம் இல்லாம செய்யறது ஒரு ஒரு நமக்குள்ள பாதிப்பு தான். எனக்கு படிக்க போகணுங்க, எனக்கு என் தம்பியை பார்க்க போகணுங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, எனக்கு குரியர் அனுப்ப போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இப்ப எங்க அக்கா இருக்காங்க, கொஞ்சம் வயசு 80 வயசு. இரவு டிஃபன் வாங்கி கொடுப்பேன் ஹோட்டல்ல. எனக்கு குரியர் அனுப்பணும், அதை அனுப்பணும், இதை அனுப்பணும். தினம் என்னை சொல்றா. இல்ல, அக்காவுக்கு அதை வாங்கி கொடுக்கறது பெரிய நன்மை. நம்ம கஷ்டப்படுற காலத்துல, நம்ம ஒய்ஃப் இல்லாத காலத்துல சாப்பிட்டோம். இப்ப அவளுக்கு முடியல, வாங்கி கொடுப்போம், அதை பிரையாரிட்டியா வச்சுக்கிருவோம் அப்படிங்கிறத என் கொள்கை. அதனால எனக்கு குரியர் அரை மணி நேரம் லேட் ஆயிட்டாலோ இல்ல அரை மணி நேரம் தூக்கம் லேட் ஆயிட்டாலோ எனக்கு ஒரு பாதிப்பு இல்லை. ஒரு நல்ல காரியத்தை செய்யறதே, ஆத்மார்த்தமா செய்யறதே, நீங்கள் உங்கள் ஆன்மா ரெஸ்ட் எடுத்ததுக்கு சமம் தான். அதனால அதை செய்யலாம்ங்கிறத என்னுடைய முடிவு. வேற வேற ஆளுகளுக்கு வேற கொள்கைகள் இருக்கலாம், அது அவங்களுடைய விருப்பமே ஒழிய, நம்மகிட்ட ஒரு ஆள் ஒரு விஷயம் கேட்டு, எனக்கு ஒரு பெரிய புக்கள் படிச்சதுல எல்லாம் நோ சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு எழுதி, என்னால முடியாது அப்படின்னு சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள்னு எழுதி. நானு என்கிட்ட ஒரு ஆள் உதவி கேட்டாருன்னா நோ சொல்லாம செஞ்சுட்டு போனா என்னுடைய வேலை, நான் எதற்காக அவங்களுக்காக என்னுடைய வேலை எதை தள்ளி போட்டனோ அது பர்ஃபெக்டா தானா முடிஞ்சிருது. அதான் அந்த பாயிண்ட் சொன்னேன்ல, காலம் பதில் சொல்லும்னு. அந்த அஞ்சாவது பாயிண்ட் என்னமோ, காலம் பதில் சொல்லும், கட்டாயம் சொல்லும். அதனால என்னைய பொறுத்த மட்டும், ஏன் என்னுடைய எண்ணத்தை தான் சொல்றேன், எல்லாரும் அப்படி இருக்குன்னு சொல்லல. அடுத்த ஆளுக்கு உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் ஓடி ஓடி செய்ய வேணாம். ஒருத்தர் கேட்டுட்டாருன்னா அதை விரும்பி செய்யற மாதிரி, ஆத்மார்த்தமா செய்யற மாதிரி தெய்வ பண்பு வேற ஒண்ணுமே கிடையாது, கட்டாயமா கிடையாது.
நன்றிங்க ஐயா.